ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். திருநாங்கூர் கருட சேவைக்கு போனோன்னு சொன்னால, தை அமாவாசை அன்னைக்கு நாங்கள் எங்கெங்கே போனோம் அப்படிங்கிறதையும் இதில் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறமேட்டு எல்லா கோவிலோட கதையும் ஒவ்வொரு நாள் பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு காலையில் நேராக வந்து விருதாச்சலம் மாவட்டத்தில் இருக்கிற நம்மளுடைய கொளஞ்சியப்பர் கோவில், அதாவது 36 முருகாலயங்களில் இதுவும் ஒன்று. முருகர் வந்து அப்படியே ரொம்ப சூப்பராக இருப்பார், சுயம்புவாக உருவானவர். கண்டிப்பாக இந்த கோவிலை எல்லாருமே பார்க்கணும். கொளஞ்சியப்பரை பார்த்ததுமே விருதகிரீஸ்வரர் போனோம். அங்கே போய் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் பார்த்துட்டு, இங்கே இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது, நீங்களும் போகும்போது கண்டிப்பாக பாருங்கள். இங்கே இருக்கிற சித்தருடைய கதையும் ரொம்ப விசித்திரமானது, அதை நம்ம தனியாக பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஆழத்து விநாயகர் அப்படின்னு விநாயகர் இருக்கார். விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. கீழே இறங்கி போய் தான் வந்து நாம் அந்த விநாயகரை பார்க்கணும். அவரை பார்த்ததுக்கப்புறமே நம்மளுடைய சத்தியஞான சபை வள்ளலார் வந்து சத்தியஞான சபை நிறுவன இடத்த போய் பார்த்தோம். தைப்பூசம் இங்கே ஜே ஜேன்னு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு அவர் பிறந்த இடத்தையும் பார்க்கணுமில்ல, அதனால் வள்ளலார் பிறந்த இடத்துக்கும் போனேன். அங்கே போய் வள்ளலாரை தரிசனம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமேட்டு புவனகிரி நம்மளுடைய ராகவேந்திரர் சுவாமிகள் பிறந்த இடம், அதை பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வந்து தில்லைக்காளியை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய சிதம்பரம் நடராஜர் கோவில் அவரையும் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வந்து சீர்காழிக்கு போனோம். சீர்காழியில் வந்து பிரம்மபுரீஸ்வரரையும் பார்த்துட்டு தோணியப்பரையும் பார்த்துட்டு சட்டைநாதரையும் பார்த்துட்டு பார்வதி தேவி வந்து திருஞான சம்பந்தருக்கு பாலமுதம் கொடுத்து அந்த தெப்ப குளத்தையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் நேராக வைத்தீஸ்வரன் கோவில் போனோம். வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு அதுக்கப்புறமேட்டு நேராக திருக்கடையூர். இங்கே வந்து அபிராமி அம்மன் பட்டருக்கு வந்து காட்சி கொடுத்ததை நேரடியாக நம்ம பார்க்க போகிறோம். கேளுங்க ஃபஸ்ட்டு பாட்டை.
பாழ்நரக குளிக்கேழுந்தோ கயவதமோடு என்ன கூட்டினியே.
நம பார்வதி
மகாதேவா.
அபிராமி அம்மை திருவடிகள் போற்றி.
கூட்டியவாஜன்னை தன்னடியாரில் கொடிய வினை போட்டி
வஞ்சகரோடு இணங்கே எனது உனது என்றிருப்பார் சிலரே யாவரோடும் பிணங்கே.
அபிராமி பட்டர் 79வது அந்தாதி பாடும்போது தான் அபிராமி அம்மன் வந்து அவருக்கு காட்சி கொடுத்தாரு. அந்த கண்கொள்ளாத காட்சியை பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு அங்கேயே தங்கிட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு அமிர்த நாராயண பெருமாளை பார்த்தோம். நீங்கள் வந்து திருக்கடையூர் போனால் கண்டிப்பாக அமிர்த நாராயண பெருமாளை பார்க்கணுமா. அதுக்கப்புறமேட்டு அனந்தமங்கலத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர், இவரும் ரொம்ப ரொம்ப விசேஷம். தஜ புஜ ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி பேர்.
அவரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு திருவிடைக்கழியில் இருக்கிற நம்மளுடைய முருகப்பெருமானும் சிவபெருமானும் அங்கே இருக்காங்க. அந்த கண்கொள்ளாத காட்சியும் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக திருவெண்காடு. திருவெண்காட்டில் வந்து நம்மளுடைய சிவபெருமானை பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வந்து எங்கே வந்து தெரியுமா? நம்மளுடைய திருநாங்கூர். 11 கருட சேவை நடக்குதுல, எங்கே நடக்குது? நம்மளுடைய நாராயண பெருமாள் கோவில், மணிமாட கோவில் அப்படின்னு இதுக்கு பேர். அந்த கோவிலுக்கு வந்துட்டு பெருமாளை பார்த்துட்டு அங்கேருந்து நேராக நம்மளுடைய ராஜ மாதங்கியை பார்க்கறதுக்காக மதங்கேஸ்வரர் கோவிலுக்கு வந்தோம். அங்கே வந்து நவராத்திரியோடைய முதல் நாளில் அம்மா அப்படியே ஜோராக பச்சை சிலையில காட்சி கொடுத்துருந்தாங்க, கையில் வீணையோட. அந்த அமிர்த பிரசாதத்தையும், அதாவது குங்கும அர்ச்சனை பண்ணின பிரசாதத்தையும் நான் உங்களுக்கு இதில் வச்சுருக்கேன். எல்லாரும் மனப்பூர்வமாக இதை எடுத்துக்கணும். நம்மளுடைய முக்கியமான வேண்டுதல் வந்து அனைத்து சிறப்பு குழந்தைங்களுக்கும் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாத எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா குழந்தைங்களுமே பொது தேர்வில் நிறையா மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கலை நாணம் கொடுக்கக்கூடிய நம்மளுடைய ராஜமாதங்கியை வேண்டிக்கிட்டு அங்கே இருக்கிற சிவாச்சாரியார் ஆரத்தி காமிச்சாங்க. அதை கண்குளிர பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வந்து நம்மளுடைய திருநாங்கூர் கருட சேவை பண்ணுற இடத்துக்கு வந்தோம். அங்கே வந்து டிஆர்என் கடை அப்படின்னு சொல்லி ஒரு கடை சொன்னாங்க. அங்கே வந்து ஒரு இட்லி 5 ரூபா, ஒரு போண்டா 5 ரூபா, ஒரு வடை 5 ரூபா அப்படின்னாங்க. சரி, யார் அவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போனால் அந்த அண்ணன் பேர் டிஆர் ராஜேந்திரனா. அதனால் டிஆர் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வடை, போண்டா, பஜ்ஜி எல்லாம் பார்த்துட்டு, அதாவது இட்லிக்கு வந்து சாம்பார், 2 சட்னி, பொடி வைக்கிறாங்க. இந்த காலத்தில் ஒரு இட்லி 5 ரூபாங்கிறது ரொம்ப விசேஷம் தானே. அவங்க வந்தவங்க எல்லாருமே சிரித்த முகத்தோட வரவேற்றாங்க. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே கொடுத்த பிரசாதங்களையும் சாப்பிட்டோம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் 11 பெருமாளும் வந்தாங்க. 11 பெருமாளுக்கு கருட சேவை முடிஞ்சது. அதுக்கப்புறம் காலையில் எல்லோரும் வீதி உலா வந்துட்டு காலையில் எல்லா பெருமாளும் ஒரே இடத்துக்கு வருவாங்க. வந்த வாட்டி எல்லாருக்கும் சேர்த்து ஆரத்தி நடக்கும். இந்த ஆரத்தி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணின விழா குழுவினர் அனைவருக்குமே, நம்மளுடைய காவல்துறையினர் அனைவருக்குமே நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க இந்த விசேஷத்துக்காக. நம்மளுடைய மணவாள மாமுனிகளுக்கும் திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி நாச்சியார் அவர்களாலையும் தான் இந்த கருட சேவை நம்மளுக்கு கிடைச்சது. அதனால் அவங்களையும் வணங்கி எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். உங்களுக்காக ஆரத்தி இப்போ காமிக்க போகிறோம் பாருங்கள். பெருமாளுக்கு வந்து கும்ப ஆரத்தியும் கற்பூர ஆரத்தியும் நடந்தது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும்ல. இந்த நல்ல நிகழ்ச்சியில் எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி 11 பெருமாளையும் நாம் வேண்டிக்குவோம். ஆனால் 11 பெருமாளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். வந்த இத்தனை பேரையும் நல்லபடியாக ஒரு வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல. எல்லாரையும் நல்லபடியாக அருள் கொடுத்து எல்லாரையும் அவங்கவுங்க வீட்டுக்கு நல்லபடியாக அனுப்பி வச்ச பெருமாளுக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இதே மாதிரி அடுத்த வருஷமும் போக போகிறேன். நான் போன டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரியே போய் பாருங்கள்.
நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.